அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். திருவண்ணாமலையில் மட்டும் ஏன் இவ்வளவு சித்தர்கள் நிறைந்திருக்கிறார்கள்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கைலாயத்தை விட சிறப்பு வாய்ந்த தலமாக போற்றப்படுவது திருவண்ணாமலை. சிவனையும் அவரை சுற்றி கணக்கில் அடங்காத சித்தர்களும் நிறைந்திருக்கும் காட்சியை திருவண்ணாமலை தவிர வேறு எங்கும் காண முடியாது. இதனாலேயே ஆன்மீகத்தில் ஈடுபடுவோரை ஈர்க்கும் தலமாக திருவண்ணாமலை உள்ளது. நினைத்த மாத்திரத்திலேயே முக்தியை தரும் அளவிற்கு சக்தி படைத்த தலமாகவும் இது உள்ளது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடிக்கு நூத்தி எட்டு லிங்கங்கள் இருப்பதாக சொல்வாங்க. அப்படி பார்த்தால் கிரிவலம் வரும்போது பல கோடி லிங்கங்களை வலம் வந்து தரிசித்த பலனை ஒரு முறை கிரிவலம் வந்தாலே பெற்றுவிடலாம். ஆன்மீகவாதிகள், துறவிகள், சித்தர்கள், தேவர்கள், மனிதர்கள், மகான்கள் என அனைவரும் திருவண்ணாமலையை தேடி வருவதற்கு ஆன்மீக காரணம் மட்டுமல்ல, அறிவியல் காரணமும் நிறைந்துள்ளது. திருவண்ணாமலை என பெயரைச் சொன்ன மாத்திரத்திலேயே ஆன்மீக ஈர்ப்பு ஏற்படும். இது ஆன்மீக பூமியாக மட்டுமின்றி சித்தர்களின் பூமியாகவும் இருந்து வருகிறது. இந்த மலை எப்போது தோன்றியது என யாருக்கும் இதுவரை தெரியாது. பிரபஞ்சம் தோன்றியதில் இருந்தே இந்த மலை இருப்பதாகவும், இந்த மலை ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகவும் ஆன்மீகவாதிகள் கூறி வருகின்றனர். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா மலையே சிவனாக காட்சி தருவதாக ஐதீகம். பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில் ஏராளமான சித்தர்களின் ஜீவ சமாதிகள் அமைந்துள்ளன. எத்தனையோ சிவத்தலங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை மட்டும் சித்தர்களின் வசிக்கும் புண்ணிய பூமியாக இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த மலையில் மட்டும் ஆன்மீக சக்திகளும் நிறைந்திருக்க என்ன காரணம்? சித்தர்கள் தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் திருவண்ணாமலையை தேர்வு செய்வது ஏன் என்பது பலருக்கும் புரியாத புதிராக இருந்து வருகிறது அல்லவா? இதற்கு ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் காரணம் உண்டு என்று சொல்லுறாங்க. இதை பல சித்தர்களும் தாங்கள் எழுதிய நூல்ல குறிப்பிட்டுள்ளனர். அறிவியல் ஆய்வுகளும் உண்மை என ஒப்புக்கொண்டுள்ளன. அப்படி என்ன காரணம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
திருவண்ணாமலையில நூத்தி எட்டு லிங்கங்கள் உள்ளன. திருவண்ணாமலையில முதல் லிங்கமாக கருதி வணங்கப்படுவது இந்த மலை. இந்த பெரிய லிங்கத்தை சுற்றி நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மலை லிங்கம் மற்றும் நூத்தி எட்டு லிங்கங்களை சுற்றித்தான் பக்தர்கள் கிரிவலம் வருகிறார்கள். இந்த லிங்கங்கள்ல இருந்து தெய்வ அலைகள் வெளிப்பட்டு அது மலை முழுவதும் பரவி உள்ளது. இதோடு பௌர்ணமி, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்கள்ல சித்தர்கள், யோகிகள் சூட்சும உடலுடன் கிரிவலம் வந்து சிவனை வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுவதால் அவர்களிடம் இருந்து வெளிப்படும் தெய்வீக அலைகளும் சேர்வதால் தான் இங்கு வந்து வழிபடுவோர், கிரிவலம் வருவோரின் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கிறது என்று சொல்லுகிறாங்க. சித்தர்களுக்கு எல்லாம் தலைமையான சித்தராக விளங்குபவர் சிவபெருமானே. சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பாக. அதன் தலைவன் குடிக்கொண்டிருக்கும் இந்த தலத்திலேயே சித்தர்களும் தேடி வருகின்றனர். இங்கு தவம் செய்து சக்தியை பெற வரும் சித்தர்கள் இந்த மலையின் தெய்வீக ஈர்ப்பு தன்மையால் இங்கிருந்து செல்ல மனமில்லாமல் இங்கேயே பலர் ஜீவ சமாதி ஆகி உள்ளனர். இப்போதும் ஏராளமான சித்தர்கள் இந்த மலையில் தவம் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. தவம் என்பதன் முதல் நிலையே தியானம் எனப்படுகிறது. மனத்தை அடக்கிவிட்டால் அனைத்து விதமான சித்துக்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம் என்று சொல்லுவாங்க. புவியியல் அமைப்பிலேயே மனத்தை அடக்கும் அதிர்வுகளை திருவண்ணாமலை கொண்டுள்ளது. பொதுவாக நம்மை உடலை சுற்றி அமைந்திருக்கும் அதிர்வலைகளை ஆரா என்கிறாங்க. இதனை அளவீடுகளின் அடிப்படையில் பீட்டா, தீட்டா என அறிவியல் உலகம் பிரிக்கிறது. நாம் கோபம், கவலை, குழப்பம் ஆகிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நமது உடலில் இருந்து உருவாகும் பீட்டா அதிர்வலைகள் பதினாலு ஹெர்ட்ஸிற்கு மேல் இருக்கும். இந்த சமயத்தில் மனம் நமது கட்டுப்பாட்டில் இருக்காது. அதே சமயம் நாம் அமைதியாகவோ அல்லது தூக்க நிலையிலோ இருக்கும்போது அதிர்வலைகள் பதினாலு ஹெர்ட்ஸுக்கு கீழ் இருக்கும். இதை ஆல்பா அலைகள் என்று சொல்லுவாங்க. நாம் தியான நிலையில இருக்கும்போது அதிர்வலைகளானது பீட்டா ஆல்பா அலைகளுக்கு கீழ் சென்று விடுகிறது. கிட்டத்தட்ட எட்டு ஹெர்ட்ஸ் என்ற அளவிலான அலைகள் மட்டுமே வெளிப்படும். இதை தீட்டா அலைகள் என்கின்றனர். இந்த அலைகள் இயங்கும் போது தானாகவே நமது மனதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். சாதாரண மனிதர்கள் இந்த நிலையை அடைய பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் திருவண்ணாமலையில தீட்டா அதிர்வுகள் இயல்பாகவே நிறைந்துள்ளன. அதனால்தான் சித்தர்கள் இங்கு தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் விரும்புகின்றனர். தவநிலையில் உள்ள சித்தர்களின் உடலில் இருந்து தீட்டா அதிர்வுகள் வெளிப்பட்டு கொண்டே இருப்பதால் இது கிரிவலம் வரும் பக்தர்கள் மீது பட்டு அவர்கள் மனமும் அமைதி நிலைக்கு வர துவங்குகிறது.
சோ இப்போது தெரிந்து கொண்டீர்களா திருவண்ணாமலையில் மட்டும் ஏன் சித்தர்கள் இவ்வளவு நிறைந்திருக்கிறார்கள் என்று? இப்படிப்பட்ட புண்ணிய தலமான திருவண்ணாமலையை உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை சென்று சிவபெருமானை தரிசித்துவிட்டு சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.